வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. நகைச்சுவை சீரியல் நடிகர் மனோகர் அவர்கள் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைன்டிஸில் சின்ன மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை, கையளவு மனசு, ஃப்ளைட் ஒன் செவன்ட்டி டூ, நிம்மதி உங்கள் சாய்ஸ், ரமணி வெர்சஸ் ரமணி, பிரேமி, ரயில் சிநேகம், வண்ணக்கோலங்கள்னு பல சீரியல்களை நடித்து பிரபலமானவர் தான் மனோகர் அவர்கள். இவர் கிரேசி மோகன் அவர்களோட சேர்ந்து மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இதே போல் முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. குறிப்பாக கவுண்டமணி, வடிவேலு, விவேக் இப்படி எல்லா காமெடி நடிகர்களோட இணைந்து நடிச்சிருக்காரு. இவரோட சொந்த ஊர் சென்னை தான். ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டே பல நாடகங்களில் நடிச்சிட்டு வந்தார். இதே போல் இவர் பல கதைகளையுமே நாடகங்களுக்காக எழுதியும் செஞ்சிருக்காரு. மனோகர் அவர்கள் சென்னையில் இருக்க குமரன் சாவடியில் தான் வசிச்சுட்டு வந்தார். இந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக இப்போது இவர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. பல பிரபலங்களுமே இப்போது இவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட அஞ்சலிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களையும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.